ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ வடிவழகிய நம்பி சுப்ரபாதம். சார்ங்கின் சட்டாரி பரகால யதீந்திர முக்ய யோகிப்ரபூஜித பதத்வய ரம்யமூர்த்தே ஸ்ரீபூமி சம்யதுத கிரீபயாபஹேஷ சௌந்தர்யபூர்ண பகவன் தவ சுப்ரபாதம். நம்மாழ்வார் திருமங்கை மன்னன் ராமானுசர் முதலிய யோகிகளால் போற்றுதலுக்குரிய திருவடிகள் வாய்ந்ததும் ஸ்ரீதேவி பூமி தேவிகளால் துதிக்கப்பட்டும் பக்கம் நின்றானின் குறை தீர்த்தும் சார்ங்கமென்னும் வில்லாண்டானுமான வடிவழகிய நம்பியே உமக்கு நல்ல விடியலாகுக. ஸ்ரீ யத்திராஜ வைபவம். வடுக நம்பி அருளிச் செய்தது. தம் வீக்ஷ்ய பாலம் ச ததைவ சர்வமந்த்ரான் சஹார்த்தான் பிரணதார்த்திஹர்த்ரே திதே தன்மங்கள திவ்யதேஹ சம்ரக்ஷகோபூத்தத ஏவ சோபி. இளம் வயதினரான அப்பிள்ளானை கடாட்சித்து அப்போதே ஆச்சானுக்கு எல்லா மந்திரங்களையும் அவற்றின் பொருளையும் உபதேசித்தார். அதனாலேயே அவரும் யதிராஜருடைய திவ்ய மங்கள விக்கிரகத்தை பரிவுடன் நோக்குமவர் ஆனார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாஹ சம்வத்சராணாம் மத்யே க்ரோதிநாம சம்வத்சரே உத்தராயணே சுக்லபக்ஷே கிரீஷ்ம ருதௌ மிதுனமாசே தசம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பானுவாசரயுக்தாயாம் சித்ராநக்ஷத்ரயுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீபகவதாக்ஞயா பகவத்கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆனி மாதம் சித்திரை நட்சத்திரம். மதுரகவி ஆழ்வார், அனந்தாழ்வான், நடாத்துரம்மாள் ஆகியோருடைய திருநக்ஷத்திரம். பெரிய பிராட்டியார் மகன் என்று கொண்டாடிய அனந்தாழ்வான் மஞ்சள் நீர் குடிப்பித்து வளர்ந்த பிள்ளை. கூரத்தாழ்வானுக்கும் ஆண்டாளுக்கும் முதலில் ஒரு பிள்ளை பிறந்து இறந்துவிட்டது. பல ஆண்டுகளுக்கு பிறகு இவர்களுக்கு பிள்ளையாக பிறந்த ஸ்ரீ பராசர பட்டர் நீண்ட ஆயுளோடு வாழ்ந்து வர வேண்டும் என்பதற்காக ராமானுசர் பட்டரை பெரிய பிராட்டியாருக்கு தத்துப்பிள்ளையாக தாரை வார்த்து கொடுக்கும்படி ஏற்பாடு செய்தார். இந்த சடங்கிற்கு மஞ்சள் நீர் குடிப்பித்தல் என்று பெயர். மஞ்சள் பால் கொடுத்தல் என்பதற்கு ஸ்வீகாரம் செய்தல் என்பது பொருளாகும். குழந்தைகள் சிறு வயதிலேயே இறந்துவிட்டால் அது பெற்றோர்களுடைய தோஷம் என்றும், அதனால் அடுத்த குழந்தை பிறக்கும்போது அக்குழந்தையை வேறொருவருக்கு ஸ்வீகாரம் தத்து கொடுத்துவிட்டால் பெற்றவர்களுடைய தோஷம் அக்குழந்தையை பாதிக்காது என்றும், அதனால் அக்குழந்தை நீண்ட ஆயுளை பெறும் என்றும் கூறுவர்.
இந்த மரபுப்படிதான் எம்பெருமானார் பட்டரை பெரிய பிராட்டியாருக்கு ஸ்ரீரங்க நாச்சியாருக்கு ஸ்வீகாரமாக கொடுத்து விட்டார். குரு பரம்பரை நூல்களில் காணப்படாத இந்த குறிப்பு திருவாசிரியம் முதற்பாட்டிற்கான பெரியவாச்சான் பிள்ளை விரிவுரையில் காணப்படுகிறது. அனந்தாழ்வான் திருக்கோட்டியூருக்கு ஒரு முறை சென்றிருந்த போது அங்கே சில ஆண்டுகள் எழுந்தருளியிருந்த பராசர பட்டரை பெரிய பிராட்டியார் மகன் என்று கொண்டாடுவார் என்று இந்த இடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள். திருவழுதி வளநாடு தாசர் பரம ஸ்ரீ வைஷ்ணவர். இறுதியாக நம்பி திருவழுதி வளநாடு தாசர் பிராயம் முதிர்ந்து தளர்ச்சி எய்தி திருநாட்டுக்கு எழுந்தருளுகிற சமயம் வந்தது. அப்போது அவரையே சார்ந்திருந்த ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் கண்ணீர் பெருக அழத் தொடங்கினார். அதை கண்ணுற்ற தாசர் அவரை நோக்கி, கெடுவாய் செத்துப் போகிற நான் இழக்கிறேன். ஸ்ரீ பராசர பட்டர் பேருரைகளை கேட்க உயிரோடு இருக்கிற நீ ஏன் அழுகிறாய் என்று கூறிக்கொண்டே பரமபதித்தார். பட்டருடைய காலக்ஷேப கோஷ்டியை விட்டு பிரிவதில் ஏற்பட்ட துக்கம் அவ்வாறு அவரை பேசச் செய்தது.
திருவழுதி வளநாடு தாசரை நம்பி என்றும் அக்காலத்தில் அழைத்தனர். நம்பியும் எம்பெருமானார், முதலியாண்டான், எம்பார், பட்டர், நஞ்சீயர், நம்பிள்ளை ஆகியோரை நேரிற் கண்டு அவர்களுடைய உரை மொழிகளையும் கேட்டு வாழ்ந்திருந்த பெருந்தகையாவார். தங்களுடைய நற்குணங்களாலும் நற்செயல்களாலும் நன்னடத்தையாலும் தாசர்கள் பலர் தம் தம் ஆச்சாரியர்களுக்கு பெருமை சேர்க்கின்றனர். இந்த பெருமைகள் எல்லாம் ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயம் நன்கு அறிந்தவர்களே அறிந்து அனுபவிப்பர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.